மீண்டும் முதலில் இருந்தா சைலண்டாக காய் நகர்த்தல். காசாவில் போர் நிறுத்தத்தை Hamas மீறுகின்றது, கதையளக்கும் இஸ்ரேல் ராணுவம். பல்லாயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் இஸ்ரேலிய ராணுவ தடையால் பிரதேசத்தின் வடக்கு பகுதிக்கு செல்ல முடியாது தத்தளித்து வருகின்றார்கள். வடக்கு காசா பகுதிக்கு திரும்புவதற்காக நெட்சாரிம் தாழ்வாரத்தின் அருகே பல்லாயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த மக்கள் காத்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பது தொடர்பான தகராறில் israel அவர்களை அனுமதிக்க மறுத்துவிட்டதாக ஏஜென்சி செய்தி தொடர்பாளர் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இதேவேளை காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை Hamas இரண்டு முறை மீறியதாக israel ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றது. மத்தியஸ்தர்களின் முயற்சியின் பேரில் ஏற்பட்ட காசா போர் நிறுத்தத்தை எப்படியாவது முறியடிக்க வேண்டும் என்று israel தரப்பில் பலத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. அதன்படி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக இஸ்ரேலும் ஹமாஸும் தொடர்ந்தும் குற்றம் சாட்டி வருகின்றன. பணைய கைதிகளின் இரண்டாம் கட்ட இடமாற்ற நடவடிக்கையின் போது Hamas இரண்டு முறை மீறல்களை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. israel ராணுவம் எதிர்பார்த்தபடி நேற்றைய தினம் விடுவிக்க திட்டமிடப்பட்டிருந்த அர்ஃபெல் ஜெகூட் என்ற சிவிலியன் பிணை கைதி விடுவிக்கப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. மேலும் அனைத்து பிணை கைதிகளின் நிலைகளின் விரிவான பட்டியல் இஸ்ரேலுக்கு Hamas வழங்கவில்லை என்றும் பிரதமர் Netanyahu வின் அலுவலகத்திலிருந்து ஒரு அறிக்கையும் வெளியாகியிருக்கிறது. காசாவில் போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு பகுதிக்கு பலஸ்தீனர்கள் திரும்புவதை தடுத்து நிறுத்துவதன் மூலம் போர் நிறுத்த விதிமுறைகளை அமல்படுத்துவதில் israel காலதாமதம் செய்வதாகவே ஹமாஸும் தனது பங்கிற்கு குற்றம் சாட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் படைகளை திரும்பப் பெறும் காலக்கெடுவை israel புறக்கணித்ததற்காக லெபனான் தலைவர் கடுமையாக எச்சரித்துள்ளார். லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் அமல் இருக்கின்ற நிலையில் குறித்த காலத்திற்குள் israel ராணுவம் லெபனான் எல்லைகளை விட்டு வெளியேறுவதாக ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் israel ராணுவம் லெபனான் எல்லையை விட்டு வெளியேறுவதற்கு மறுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது தெற்கு லெபனானிலிருந்து தனது படைகளை இன்று திரும்பப் பெறுவதாக உறுதியளித்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தை israel பின்பற்ற தவறியதற்காக ஜனாதிபதி ஜோசப் அவுன் கண்டனம் தெரிவித்துள்ளார். israel ஆக்கிரமித்துள்ள தெற்கு பிரதேசத்தில் வசிக்கின்றவர்களுடன் உரையாற்றிய அவர், லெபனானின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டவையல்ல, மேலும் உங்கள் உரிமைகள் மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்வதற்காக இந்த பிரச்சினையை மிக உயர்ந்த மட்டங்களில் நான் பின்தொடர்ந்து வருகின்றேன் என்றும் கூறினார். சுய கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவும் லெபனான் ஆயுதப்படைகளில் நம்பிக்கை வைக்கவும் என்று அவர் வலியுறுத்தினார். போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக Hezbollah இஸ்ரேலுடனான எல்லையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லிட்டானி நதிக்கு அப்பால் பின்வாங்க வேண்டும், மேலும் மீதமுள்ள ராணுவ உள்கட்டமைப்பை அகற்ற வேண்டும் இவ்வாறே கோரப்பட்டது. இதன்படி இஸ்ரேலிய ராணுவ துருப்புக்கள் படிப்படியாக பின்வாங்குவதால் லெபனான் ராணுவம் ஐநா அமைதி காக்கும் படையினருடன் சேர்ந்து தெற்கு பகுதிகளில் படிப்படியாக நிலைநிறுத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. அடுத்து லெபனான் குடிமக்கள் தெற்கில் பாதுகாப்புக்காக திரும்புவதற்கான நிபந்தனைகள் இன்னும் அமலில்லை என்று ஐநா அதிகாரிகள் கூறுகின்றார்கள். லெபனான் குடிமக்கள் தெற்கு லெபனானுக்கு பாதுகாப்பாக திரும்புவதற்கான நிபந்தனைகள் இன்னும் அமலில்லை என்று லெபனானில் உள்ள ஐநாவின் உயர் அதிகாரி மற்றும் நாட்டிற்கான ஐநா அமைதி காக்கும் பணியின் தலைவரின் கூட்டு அறிக்கை கூறுகின்றது. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தொடங்கிய போர் நிறுத்தத்தின் கீழ் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடு பூர்த்தி செய்யப்படவில்லை என்றும் அனைத்து தரப்பிலிருந்தும் அதற்கு மீண்டும் உறுதியளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
மேலும் வன்முறை எதிர்பார்த்ததை விட அதிக முறையில் குறைந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இஸ்ரேலிய படைகள் லெபனான் சிப்பாய் உட்பட குறைந்தது நான்கு பேரை கொன்று தெற்கு லெபனானில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு திரும்ப முயன்ற டசன் கணக்கானவர்களை காயப்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய படைகள் இன்று வெளியேறுவதற்கான காலக்கெடு முடிந்த பிறகும் அங்கு இஸ்ரேலிய படைகள் தரையில் நிலைத்திருப்பதாகவும் israel ராணுவத்தினுடைய இந்த செயற்பாடானது லெபனான் பிரதேசத்தில் மேலும் குழப்பத்தினை ஏற்படுத்துவதாகவும் கூறப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் தெற்கு லெபனானில் நடந்த கொடிய தாக்குதல்களுக்கு Hezbollah வை இஸ்ரேலிய ராணுவம் குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் Hezbollah போராளி குழு பிரச்சினை ஏற்படுத்த கலவரக்காரர்களை அந்த பகுதிக்குள் அனுப்பியதாகவே israel தரப்பில் கூறப்படுகின்றது. லெபனான் அரசாங்கத்திற்கும் Hezbollah போராளிகளுக்கும் இடையில் கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாகவே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக israel கூறுகின்றது. லெபனானின் நலன்களை பற்றி Hezbollah கவலைப்படுவதில்லை என்றும் தெற்கு லெபனானின் சில பகுதிகளிலிருந்து வருகின்ற படங்கள் இதற்கு சான்று என்றும் இஸ்ரேலிய அறிக்கைகள் கூறுகின்றது. இஸ்ரேலிய ராணுவத்திற்கு அருகில் இருந்த பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் மேலும் கூறப்படுகின்றது. கலவரக்காரர்களை அனுப்பிய Hezbollah அதன் நிலையை வலுப்படுத்துவதற்காக செயற்பாடுகளை அதிகரிக்க முயற்சிப்பதாகவும் israel கூறுகின்றது. தெற்கு லெபனானில் இன்று இஸ்ரேலிய படைகள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி வெளியேற கோரி ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் குறைந்தது பதினோரு பேர் கொல்லப்பட்டதோடு எண்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.